இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குக்கரில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு குக்கருக்கு ஒரு குக்கருக்கு மூன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மூன்றரை டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன், இது பாசிப்பருப்பு. இப்போ ரெண்டாவது இன்னொரு டம்ளரில் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு பாருங்கள், நான் தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். மிளகும் ஜீரகம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இதில் பார்த்திங்கன்னா மூன்றரை டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். இந்த இதில் நான் ரெண்டரை டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டிருக்கேன். மொத்தம் ஏழு டம்ளர் ஆகுது. இப்போ நம்ம தாளி போட்டுக்கலாம். பொங்கல் தாளிக்க நெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலு, மிளகு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ பெரிய குக்கர் வச்சுக்கலாம். இது ஒரு குக்கரு. இந்த குக்கரில் சாம்பார் வச்சு இறக்கியிருக்கேன். பருப்பு வேக போட்டு இறக்கியிருக்கேன். இப்போ தாளி போட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே காஞ்சட்டும், எண்ணெயும் நெய்யும் காயட்டும். நல்லா சூடேறினோடனே நம்ம போட்டு இப்போ நல்லா எண்ணெய் நெய்யும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். இல்லை எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க ஒருத்தவங்க வீட்டில். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடுச்சு. தாளி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியாக போட்டுக்கோங்க, சட்னி சாம்பார்லாம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா தாளி போட்டாச்சு சூப்பராகவும். இப்போ அரிசியும் பருப்பு இப்போ ரெண்டு விசில் விட்டோம்னா நல்லா பொங்கல் ரெடி ஆகிடும். சூப்பரான நெய் பொங்கல் ரெடி. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டு இறக்கி.